Guys, welcome back to our channel. ஒரு சின்ன பிரேக் அப்புறம் நம்ம சேனலில் மறுபடியும் நம்ம வீடியோ போடுறோம். ஆக்சுவலாக எப்பயும் போல் இது மிஸ்ட்ரியை சம்மந்தப்படுத்தியோ ஹிஸ்ட்ரியை சம்மந்தப்படுத்தியோ இருக்க போகிறது கிடையாது. இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog-ஐ சம்மந்தப்படுத்தி இருக்க போகுது. இதுக்கு முன்னாடி நம்ம ரொம்ப நாளைக்கு முன்னாடி vlog upload பண்ணியிருப்போம். பட் அது இருந்தாலும் அதுக்கு பெரிய லெவலில் ரெஸ்பான்ஸும் ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த வீடியோவில் நம்ம ஒரு பட்ஜெட்டட் ட்ரிப் பார்க்க போகிறோம். உடனே எல்லாருமே அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடாதீங்க. நம்ம சேனலில் மெயின் கண்டென்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மிஸ்ட்ரியும் ஹிஸ்ட்ரி இதை சம்மந்தப்படுத்தி தான் வருமே தவிர்த்து இதெல்லாம் அப்பப்போ எப்போயாவது ரொம்ப நாள் ஒரு கேப்பில் தான் இந்த மாதிரியான வீடியோஸ் வரும். ஸோ நெக்ஸ்ட்டு 5 வீடியோஸ் பார்ட் பார்ட்டாக இந்த வீடியோ அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ கூட நான் எதுக்கு பிரேக் எடுத்து இவ்வளோ தூரம் போட்டேன்னா, because of the time issues, அது கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. ஸோ அந்த ப்ராசஸ் போயிட்டுருக்கு. அடுத்த ஒரு வீடியோ வரும்னு நினைக்கிறேன். அதுக்கான ப்ராசஸ் போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கப்புறம் ஒரு 5 வீடியோஸ் இந்த விலாக்ஸை பேஸ் பண்ணி வரப்போகுது. விலாக்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்களும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் முடிஞ்ச வரைக்கும் அடிக்கடி இந்த விலாக்ஸை நான் அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ பார்ப்போம். இன்றைக்கி நம்ம எந்த இடத்துக்கு போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணாருக்கு தான் போயிட்டுருக்கோம். மூணாரில் ஒரு பட்ஜெட்டட் ட்ரிப் எப்படி பண்ணுறதுன்றதை நம்ம வீடியோலேருந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நாங்கள் ஒவ்வொரு போகிறப்போ ஒவ்வொரு இதையும் நாங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். செக் பண்ணி பார்த்து என்ஜாய்.
ஆக்சுவலாக கைஸ், இந்த ஒரு ட்ரிப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்துட்டு சென்னையிலேருந்து போகல, எங்கள் நேட்டிவ் பிளேஸான திண்டுக்கல்லேருந்து தான் நாங்கள் மூவ் பண்ணோம். ஸோ சென்னையிலேருந்து போகணுன்னா ஆக்சுவலாக ரெண்டு வழியை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அது எந்த ஏரியாவாக இருந்தாலும் சரி, அது ரெண்டு வழியில் எது பெஸ்ட்டான வழின்றதை இதில் இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். ஆக்சுவலாக நீங்கள் இப்போ சென்னையிலேருந்து வந்தீங்க அப்படின்னா நான் ஸ்க்ரீனில் பே பண்ணுறது உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட 589 கிலோமீட்டர் 11 மணி நேரம் ஆகிற மாதிரி காமிக்கும். ஆனால் இது வந்துட்டு ரெண்டு வழி இருக்குது. நான் இப்போ ஒரு வழியை ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்துட்டு தேனி, பெரியகுளம் அந்த வழியாக போகிறது. ஆனால் இப்போ இந்த வழி காமிக்கிறது வந்துட்டு நாங்கள் வந்துட்டு உடுமலைப்பேட்டை வழியாக போகிறோம். ஆனால் பெஸ்ட்டு வந்துட்டு தேனின்னு தான் நீங்கள் நினைப்பீங்க, அதுதான் கொஞ்சம் சீக்கிரமாக போகிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் நீங்கள் உடுமலைப்பேட்டை வழியாக போனால் நிறைய இடத்த சுற்றி பார்க்கவும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நிறைய இடத்த நீங்கள் பார்த்துக்கிட்டேவும் போக முடியும். ஆனால் தேனி வழியாக போனீங்கன்னா அந்தளவு பெரிய பிளேசஸ்லாம் இருக்காது. ஸோ உங்களுக்கு பெஸ்ட்டு எதுன்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் கவர் பண்ணிக்கலாம்.
கைஸ், நீங்கள் ரொம்ப கூலிங்காக இருக்கும்லாம் எதிர்பார்க்க வேண்டாம். சம்மரில் சுத்தமாக கூலிங்கே இருக்காது, அதுதான் ஒன்று. ஏன்னா நாங்களே அங்கே தங்கிட்டு இருக்கும்போது நைட்டு ஒரு 4 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த டைமில் 18 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் தான் உங்களுக்கு போயிருந்துச்சு. ஸோ வேறு வேறு ரொம்ப எக்ஸ்ட்ரீமான இங்கே கூலிங்லாம் கிடையாது. ஸோ நீங்கள் சர்வை பண்ணுற அளவுக்கு தான் இருக்கும். அதனால் உங்களால் கம்ஃபர்டபுளாக இங்கே சர்வை பண்ண முடியும். இப்போது நான் காமிக்கிற பிக்சர்ஸ் வந்துட்டு மவுண்டெயினில் நான் எடுத்த ஒரு சில வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ். இதுவுமே ரொம்பவே நல்லாயிருக்கும், பாருங்கள்.
கைஸ், நம்ம இன்னும் நம்ம டெஸ்டினேஷனே ரீச் பண்ணலை. கிட்டத்தட்ட 12 ஆயிடுச்சு. இன்னும் காலையில் டிஃபனே முடிக்கல. ஸோ ஃபஸ்ட்டு அதை போய் சாப்பிட்லான்னு தான் இப்போ நம்ம கடைக்கு வந்திருக்கோம். ஸோ இன்னும் போக வேண்டியது இருக்குது. கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டர் மூணாருக்கு மேலேயே போக வேண்டியது இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு பார்க்கலாம்.
நம்ம கொஞ்சம் முன்னாடி மூணாருக்கு கிட்டத்தட்ட ஒரு 30-35 கிலோமீட்டருக்கு முன்னாடி ஒரு பிளேஸ் இங்கே நாங்கள் பார்த்தோம். ஸோ அதனால் காரை நிப்பாட்டிட்டு இது பண்ணிகிட்ருக்கோம். இப்போது அந்த பிளேஸ் என்னன்றதை காமிக்கிறேன் பாருங்கள். கிட்டத்தட்ட நம்ம நெருங்கிட்டோம்னு தான் சொல்லணும். அதாவது மூணாறு நெருங்கிட்டோம். இப்போ சுற்றி நான் வியூ பாயிண்ட்டை மட்டும் காமிக்கிறேன். எதுக்கு நான் அடிக்கடி நிப்பாட்டுறேன்னா, இப்போ தான் ஃபஸ்ட்டு இந்த மூணாருடைய என்ட்ரன்ஸில் நம்மளுக்கான வியூ பாயிண்ட் இருக்குது. பட்டு இந்த இடத்துல என்னன்றதை சொல்கிறேன். ஸோ கைஸ், அதுதான் இப்போது வந்துட்டு டாப்பு. இது வந்துட்டு பெரிய கெனல் வாட்டர் ஃபால்ஸ். இதுதான் நீங்கள் மூணாறுன்னு வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கிறது இந்த ஒரு இடமா தான் இருக்கும்.
ஆக்சுவலாக கைஸ், இந்த ஒரு வாட்டர் ஃபால்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ வெயில் டைமு அந்த ஒரு காரணத்தினால இங்கே தண்ணி வரலை. ஆனால் நீங்கள் மழை டைமில் இல்லைனா வின்டர் சீசனில் வந்தீங்கன்னா இங்கே கண்டிப்பாக ரொம்பவே நிறைய தண்ணி இருக்கும். நீங்கள் அதை பார்த்து என்ஜாய் பண்ணலாம்.
கைஸ், ஆக்சுவலாக வந்துட்டு நாங்கள் ரூம் வந்துட்டு செக்இன் பண்ணுறதுக்காக அங்கே போயிட்டோம். ஸோ மூணாரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மெயின் பாயிண்ட்டுக்கு வந்தாலே ரூம்ஸ் அவைலபிளாக இருக்கும். நீங்கள் வந்து தேடி செக்இன் பண்ணிக்கலாம் இங்கேயே வந்துட்டு. அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் பண்ணிட்டு வந்தாலும் it's okay. But location தெரிஞ்சவங்க மட்டுமே ஆன்லைனில் பண்ணுங்கள். ஏன்னா மூணாறு மெயின் பாயிண்ட்லேருந்து எவ்வளோ தூரம் அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ நாங்கள் செக்இன் பண்ணிவிட்டு உள்ளே வந்தாச்சு. நாங்கள் வந்துட்டு சம்மர் டைமாக இருந்தாலும் it's okay, நான் ரூம் கிடச்சிது. ஸோ இப்போ நம்ம நிறைய வியூ பாயிண்ட் தான் இந்த மூணாரில் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் இடத்துக்கு போகலாம். ஸோ நான் எதுக்கு ரொம்ப ஹரிபரியாக கிளம்புறேன் அப்படின்னா, இன்னும் நிறைய இடம் கேப்சர் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அடுத்தடுத்து இது பண்ணலாம். கைஸ், அதை முடிச்சுட்டு நேராக எலிஃபேண்ட் ரைடுன்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். எலிஃபேண்ட் ஃபீடிங். இதில் எலிஃபேண்ட்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்களாம் ரைட் போகலாம். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். வாங்க போவோம்.
யாருமே போகலடா.
அவங்க யாரும் போயிடுவாங்களோன்னு பயப்படுறியா? அங்கிட்டு வாங்க.